நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தான் குடியிருந்து வரும் வீட்டிற்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்ட மாற்றுத்திறனாளிக்கு அடுத்த ஊரில் அடுத்தவர் குடியிருந்து வரும் இடத்திற்கு பட்டா வழங்கி ஏமாற்றிய அரசு அதிகாரி குறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளி மனு வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு வந்த குஜிலியம்பாறை கம்புக்குத்தியூர் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஆறுமுகம் என்பவர் தான் குடியிருந்து வரும் வீட்டிற்கு வீட்டுமனை பட்டா கேட்டு 5 வருடங்களுக்கும் மேலாக மனு வழங்கி வந்துள்ளார். இதையடுத்து அவருக்கு 2023ஆம் ஆண்டு குஜிலியம்பாறை தாலுகா வட்டாட்சியர் பாளையம் பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறி வழங்கியுள்ளார். மாற்றுத்திறனாளி ஆறுமுகம் பாளையம் பகுதியில் தனக்கு வழங்கிய வீட்டுமனை பட்டாவுடன் சென்றபோது அந்த இடத்தில் பல வருடங்களாக வேறு ஒரு குடும்பத்தினர் வீடு கட்டி குடியிருந்து வருவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதிகாரி தன்னை ஏமாற்றி விட்டதை உணர்ந்த ஆறுமுகம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார்.